பயத்தை வென்று கவலையை விரட்டி புதிய வாழ்க்கையை தொடங்குவது எப்படி? நண்பர்களே, கவனமாக கேளுங்கள். எந்த காரணமும் இல்லாமல் உங்களுக்கும் பதட்டமாக இருக்கிறதா? சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களை கவலைப்பட வைக்கிறதா? பயம் உங்கள் வாழ்க்கையை இறுக்கி பிடித்திருப்பது போல் உணர்கிறீர்களா? அப்படியானால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இன்று பயம், கவலை மற்றும் பதட்டத்தை எப்படி தோற்கடிப்பது, எப்படி ஒரு சிறந்த மனிதனாக மாறுவது என்பதை நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். இது ஒரு சாதாரண மோட்டிவேஷனல் வீடியோ அல்ல. இங்கே நீங்கள் உளவியல் தந்திரங்கள், புத்தர் மற்றும் சிறந்த சிந்தனையாளர்களின் கொள்கைகள் மற்றும் உங்கள் சிந்தனை மற்றும் வாழ்க்கை முறையை மாற்றும் நிஜ வாழ்க்கை உதாரணங்களை கற்றுக்கொள்வீர்கள். எனவே நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்க விரும்பினால், உங்கள் பதட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து உங்கள் வாழ்க்கையில் புதிய தன்னம்பிக்கையை கொண்டு வர விரும்பினால் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். ஏனென்றால் அந்த ஆரம்பம் இங்கிருந்துதான் தொடங்குகிறது. நாம் ஏன் இவ்வளவு பயப்படுகிறோம் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஏன் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மை நிம்மதி இழக்கச் செய்கின்றன? எல்லாம் முடிந்துவிடும் என்பது போல் ஏன் தோன்றுகிறது? உலகம் முழுவதும் உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த இரவின் நிசப்தத்தை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? ஆனால் உங்கள் மனம் மற்றும் முடிவே இல்லாத ஒரு போரில் போராடிக் கொண்டிருக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம், தோல்வியை பற்றிய பயம், மக்களை பற்றிய பயம், ஒருவேளை இப்படியாகிவிட்டால் என்ன செய்வது? இந்த எண்ணங்கள் உங்களை பிடித்துக் கொள்ளும்போது உங்கள் இதயம் வேகமாக துடிக்கிறது, சுவாசம் கனமாகிறது, கையும் காலும் சில்லிட்டு போகிறது. அப்போது நமக்கு நாமே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்கிறோம், இந்த பயத்திலிருந்து நான் எப்போதாவது வெளியே வர முடியுமா? ஆனால் இன்று, ஆம், இன்றே உங்கள் வாழ்க்கை மாறலாம். பயம், கவலை மற்றும் பதட்டத்தை ஒழிப்பதற்கான மிக எளிய மற்றும் சக்தி வாய்ந்த வழியை இன்று நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம். ஏனென்றால் உங்கள் மனம் உங்களை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் மனதை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்பதை இன்று நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை கைப்பிடியிலிருந்து மணலைப் போல நழுவிச் செல்வதாக எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் எதையாவது செய்ய விரும்புகிறீர்கள், ஆனால் பயம் உங்கள் கால்களில் சங்கிலிகளை பூட்டிவிட்டது போல. நீங்கள் நலமாக இருப்பதாக உலகிற்கு காட்டிக்கொள்கிறீர்கள், ஆனால் உள்ளுக்குள் உடைந்து போயிருக்கிறீர்களா? பயம், கவலை, பதட்டம். நான் தோற்றுவிட்டால் என்ன செய்வது? மக்கள் என்னை தவறாக எடை போட்டால் என்ன செய்வது? நான் தனியாக விடப்பட்டால் என்ன செய்வது? இந்த பயம், இந்த கவலை, இந்த பதட்டம் நம்மை காப்பாற்ற இருக்கிறது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அதுதான் நமது மிகப்பெரிய எதிரி. அது நம்மை நிறுத்துகிறது, நம்மை பின்னுக்கு இழுக்கிறது, நமக்கே சொந்தமான ஒரு சிறையில் நம்மை பூட்டி வைக்கிறது. ஆனால் இந்த பயம் ஒரு மாயை என்று நான் சொன்னால் என்ன? உங்கள் கவலையையும் பதட்டத்தையும் உங்களால் வெல்ல முடியும் என்று நான் சொன்னால் என்ன? உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஹீரோவாக உங்களால் மாற முடியும் என்று நான் சொன்னால் என்ன? இரவு மணி இரண்டு. மற்ற உலகமே நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் என் இதயம் வேகமாக துடிக்கிறது. எண்ணங்களின் புயல் ஓயவே இல்லை. நாளை என்ன நடக்கும்? ஏதாவது தவறாகிவிட்டால் என்ன செய்வது? நான் தோற்றுவிட்டால்? சில நேரங்களில் இந்த பயம் ஒருபோதும் முடிவடையாது என்று தோன்றுகிறது. இந்த கவலை, இந்த பதட்டம் அது நம் வாழ்வின் ஒரு அங்கமாகிவிட்டது போல. அது நம்மை காப்பாற்றுகிறது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் அது நம்மை உள்ளிருந்து உடைக்கிறது.
புத்தர் சொன்னார், பயம் என்பது உன் மனதின் ஒரு விளையாட்டு மட்டுமே. அதை நீ அடையாளம் கண்டு கொண்டால் அது உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. போதும், இது போதும். இனி பயம் உங்களை கட்டுப்படுத்தாது. நீங்கள் பயத்தை கட்டுப்படுத்துவீர்கள். இனி கவலை உங்களை தடுக்காது. நீங்கள் கவலையை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். இனி பதட்டம் உங்கள் பலவீனமாக இருக்காது, மாறாக அது உங்கள் பலமாக மாறும். இந்த பயம் உண்மையில் என்னவென்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அது ஏன் நம்மை கட்டுப்படுத்துகிறது? நாம் நம்மை தடுக்க முடியாத அளவுக்கு அது ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது? இரவு மூன்று மணிக்கு உலகம் நிம்மதியாக உறங்கும்போது பலர் தங்கள் படுக்கையில் ஒரே ஒரு விஷயத்துடன் போராடுகிறார்கள். அது அவர்களின் சொந்த பயம். நான் தோற்றுவிட்டால் என்ன செய்வது? மக்கள் என்னை தவறாக நினைத்தால் என்ன செய்வது? நான் ஒருபோதும் வெற்றி பெறாவிட்டால் என்ன செய்வது? எல்லாம் அழிந்துவிட்டால் என்ன செய்வது? இந்த எண்ணங்கள் தொடர்ந்து மனதில் சுழன்று கொண்டிருக்கின்றன. படிப்படியாக இந்த பயம் மிக பெரியதாகி நம் வாழ்க்கையை இறுக்கி பிடிக்கிறது. நாம் முன்னேற விரும்புகிறோம், ஆனால் பயம் நம் கால்களை பிடித்து பின்னுக்கு இழுக்கிறது. நாம் ஏதாவது செய்ய விரும்புகிறோம், ஆனால் பயம் நம்மிடம் அதை செய்யாதே, என்ன நடக்குமோ யாருக்கு தெரியும் என்று சொல்கிறது. ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த பயத்திலிருந்து நிரந்தரமாக விடுபட முடியுமா? ஆம், நிச்சயமாக முடியும். இன்று இந்த வீடியோவில் உங்கள் பயத்தை நீக்குவது மட்டுமல்லாமல் எந்த ஒரு கடினமான விஷயமும் உங்களை பயமுறுத்த முடியாத ஒரு நபராக உங்களை மாற்றும் மூன்று சக்தி வாய்ந்த முறைகளைப் பற்றி நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். இந்த முறைகளை ஒருமுறை ஏற்றுக்கொண்டால் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் நம்பிக்கையுடன் நிற்க முடியும். இந்த வீடியோ ஒரு உந்துதல் பேச்சு மட்டுமல்ல, உங்கள் பயத்திலிருந்து நிரந்தரமாக விடுபடுவது எப்படி என்பதற்கான உளவியல் மற்றும் நடைமுறை வழிகாட்டி ஆகும். நீங்கள் எப்போதாவது இப்படி உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் புதிதாக ஒன்றை தொடங்க வேண்டும், ஒரு பெரிய முடிவை எடுக்க வேண்டும், அல்லது மக்கள் முன் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். திடீரென்று உங்கள் தொண்டை வறண்டு, கைகளும் கால்களும் சில்லிட்டு, இதயம் வேகமாக துடிக்கிறதா? இதுதான் பயத்தின் உண்மையான முகம். பயம் என்பது நம்மை நாமே சந்தேகிக்க வைக்கும் ஒரு விஷயம். நம்மால் எதையும் செய்ய முடியாது, நாம் பலவீனமானவர்கள், நாம் தோற்றுவிடுவோம் என்று பயம் நம்மை நம்ப வைக்கிறது. ஆனால் உண்மை வேறு. உண்மை என்னவென்றால், பயம் என்பது மனதின் ஒரு விளையாட்டு மட்டுமே. நீங்கள் முதல் முறையாக சைக்கிள் ஓட்டியபோது நினைவிருக்கிறதா? முதலில் நீங்கள் பயந்தீர்கள், ஆனால் அந்த பயத்தை புறக்கணித்து மிதித்தவுடன் அது அவ்வளவு கடினமல்ல என்றே உணர்ந்தீர்கள். இதுதான் பயத்தை பற்றிய மிகப்பெரிய உண்மை. பயம் உண்மையானது அல்ல, அது ஒரு கற்பனை மட்டுமே. நீங்கள் அதை சக்தி வாய்ந்ததாக வைத்திருக்கும் வரை மட்டுமே பயம் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதை எதிர்க்க நீங்கள் துணிந்தவுடன் அது மறைந்துவிடும். எனவே இப்போது உங்கள் பயத்தை நிரந்தரமாக அகற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உங்கள் பயம் உங்களை கட்டுப்படுத்துவதற்கு பதிலாக உங்கள் பயத்தை கட்டுப்படுத்த நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உங்கள் இதயம் வேகமாக துடிப்பதை, உள்ளங்கைகள் வியர்ப்பதை, எல்லாம் தவறாகிவிட்டால் என்ன செய்வது என்ற ஒரே ஒரு கேள்வி உங்கள் மனதில் எதிரொலிப்பதை எப்போதாவது உணர்ந்திருக்கிறதா?
கவலை மற்றும் பதட்டம் இந்த இரண்டு வார்த்தைகளும் எவ்வளவு சிறியதோ அவ்வளவு பெரிய தாக்கத்தை நம் வாழ்வில் ஏற்படுத்துகின்றன. இது மனதின் ஒரு நிலை மட்டுமல்ல, ஒருமுறை சிக்கிக்கொண்டால் தப்பிப்பது கடினமான ஒரு பொறி. அது நம்மை நிறுத்துகிறது, நம்மை பலவீனமாக்குகிறது, மெதுவாக உள்ளிருந்து நமது தன்னம்பிக்கையை அரிக்கிறது. ஆனால் கேள்வி என்னவென்றால், கவலையையும் பதட்டத்தையும் கட்டுப்படுத்த முடியுமா? அதை நிரந்தரமாக அகற்ற முடியுமா? ஆம், நிச்சயமாக. புத்தர் சொன்னார், உன் மிகப்பெரிய பயம் என்று நீ கருதுவது உண்மையில் உன் மனதின் ஒரு விளையாட்டு மட்டுமே. இந்த கவலையும் பதட்டமும் உங்கள் மனதால் உருவாக்கப்பட்ட ஒரு மாயைதான். அதை மனம் உருவாக்கியிருந்தால் அதை உடைக்கும் சக்தியும் உங்களுக்குள் இருக்கிறது. நான் எப்படி சிறந்தவனாக மாறுவது? நான் பெருமைப்படும் நபராக நான் எப்படி மாறுவது? எனது சிறந்த பதிப்பாக நான் எப்படி மாறுவது? இந்த கேள்வியை நீங்கள் எப்போதாவது உங்களிடம் கேட்டிருக்கிறீர்களா? அப்படி கேட்டிருந்தால் நீங்கள் சரியான பாதையில் இருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தன்னை மேம்படுத்திக் கொள்ள விரும்பும் ஒருவரால் தான் இந்த உலகில் பெரிய சாதனைகளை செய்ய முடியும். ஆனால் ஒரு சிக்கல் இருக்கிறது. பெரும்பாலான மக்கள் தங்களை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கனவு காண்கிறார்கள். ஆனால் உண்மையில் எதுவும் செய்வதில்லை. ஒரு நாள் நான் மாறிவிடுவேன், ஒரு நாள் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த ஒரு நாள் ஒருபோதும் வருவதில்லை. எனவே அந்த ஒரு நாள் என்பதை இன்றாக்குவது எப்படி? உங்களை முன்பை விட சிறந்தவராகவும் வலிமையானவராகவும் வெற்றிகரமானவராகவும் மாற்றுவது எப்படி? ஒன்று, உங்களை நீங்களே அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலவீனங்கள் என்ன? உங்கள் பலங்கள் என்ன? நீங்கள் எதைக் கண்டு பயப்படுகிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பலவீனங்களை நீங்கள் அடையாளம் காணும் வரை அவற்றை உங்களால் வெல்ல முடியாது. இரண்டாவது முறை, செயலில் இறங்குங்கள். சிந்திப்பதால் மட்டும் எதுவும் மாறாது. உங்களை மாற்ற விரும்பினால் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய படியை எடுக்க வேண்டும். ஃபிட்டாக விரும்பினால் இன்றே உடற்பயிற்சி செய்யத் தொடங்குங்கள். நம்பிக்கையுடன் இருக்க விரும்பினால் இன்றே மக்களுடன் பேச பழகுங்கள். மூன்றாவது முறை, பொறுமையாக இருங்கள். ஒரே நாளில் யாரும் மாறிவிடில்லை. எந்த ஒரு பெரிய வெற்றியின் பின்னாலும் பல வருட கடின உழைப்பு, போராட்டம் மற்றும் பொறுமை இருக்கிறது. இதுதான் பயம். அது நம் எண்ணங்களில் மட்டுமே உள்ளது. ஆனால் அதன் தாக்கம் நம் முழு வாழ்க்கையிலும் இருக்கிறது. ஆனால் இன்றிலிருந்து இந்த பயம் நிரந்தரமாக முடிவுக்கு வரும். இதோ அந்த மூன்று சக்தி வாய்ந்த முறைகள். முதல் முறை, உங்கள் பயத்தை அடையாளம் கண்டு அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். பயத்திலிருந்து நீங்கள் ஓடும் வரை அது உங்களை பயமுறுத்தும். ஆனால் என்று நீங்கள் அதை அடையாளம் கண்டு எதிர்கொள்கிறீர்களோ அன்று அந்த பயம் மறையத் தொடங்கும். மேடையில் பேச பயமாக இருந்தால் முதலில் உங்களிடம் சொல்லுங்கள், ஆம், எனக்கு மேடைக்கு செல்ல பயமாக இருக்கிறது. தோல்வியடைய பயந்தால் உங்களிடம் சொல்லுங்கள், ஆம், நான் தோல்வியடைய கூடும். பயத்தை ஏற்றுக்கொள்வது அதை தோற்கடிப்பதற்கான முதல் படியாகும். இரண்டாவது முறை, பயத்தை உங்கள் நண்பனாக்குங்கள். பயத்தை அகற்றுவதற்கான சிறந்த வழி அதை உங்கள் பலமாக மாற்றுவதுதான். தோல்வி பயம் இருந்தால் அதை உங்கள் உந்துதலாக ஆக்குங்கள். ஒன்றில் தோற்றுவிடுவோம் என்று பயந்தால் அதில் ஒரு மாஸ்டராக கடினமாக உழைக்கவும். மூன்றாவது முறை, பயம் இருந்தபோதிலும் செயலில் இறங்குங்கள்.
இதுதான் மிகப்பெரிய உண்மை. பயம் இருந்தபோதிலும் நீங்கள் செயலில் இறங்கும்போதுதான் பயம் முடிவுக்கு வரும். உங்களுக்கு எதையாவது செய்ய பயமாக இருந்தால் அதிலிருந்து ஓடுவதற்கு பதிலாக அதில் குதியுங்கள். மேடைக்கு செல்ல பயந்தால் மேடைக்குச் செல்லுங்கள். புதிய நபரிடம் பேச பயந்தால் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய நபரிடம் பேசுங்கள். பயம் நிரந்தரமாக மறைந்துவிடாது, ஆனால் உங்கள் தைரியம் பயத்தை விட சக்தி வாய்ந்ததாக மாறும். நண்பர்களே, பயத்தை வெல்வதற்கான இந்த மூன்று சக்தி வாய்ந்த வழிகள் இப்போது உங்களிடம் உள்ளன. இப்போது முடிவு உங்களுடையது. உங்கள் பயம் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்த அனுமதிக்கப் போகிறீர்களா, அல்லது இன்றிலிருந்து பயத்தை தோற்கடிப்பதற்கான முதல் படியை எடுக்கப் போகிறீர்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால், இதிலிருந்து ஏதாவது கற்றுக்கொண்டால் கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் பல மாற்றங்களை கொண்டு வர விரும்பினால், உங்களை முன்பை விட சிறந்தவராக மாற்ற விரும்பினால் இந்த சேனலுக்கு Subscribe செய்ய மறக்காதீர்கள். கீழே கமெண்டில் சொல்லுங்கள், எந்த பயத்தை நீங்கள் தோற்கடிக்க தயாராக இருக்கிறீர்கள். இந்த வீடியோவை பயத்துடன் போராடும் ஒருவருக்கு நீங்கள் அனுப்பினால் அது அவர்களின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் ஒரு புதிய பாடத்துடன் சந்திப்போம். அதுவரை உங்களை நம்புங்கள், தைரியமாக இருங்கள், உங்கள் பயத்தை தோற்கடித்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குங்கள்.